கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தில் வரக்கூடிய ஒரு பதத்தை பாருங்கள். காது உள்ளவன் அப்படிங்கிற ஒரு பதம் இருக்குது. யாருக்கு தான் காது இல்லை? காதே கேட்காத அந்த நபர்களுக்கு கூட பார்த்த உடனே காது இருக்குது. சரிதானா? ஏன் அங்க காது உள்ளவன் கேட்க கடவன் அப்படின்னா, மிக நிறைய வார்த்தைகள் கூறப்பட்டு கொண்டே இருக்கிறது. நான் சில நேரங்களிலே ஆலயத்திற்கு சென்று வந்த மக்களிடத்திலே, இது நீங்கள் பிரசங்கம் கேட்டீர்களா என்று ஒரு கேள்வி கேட்பேன். ஆமா, ஏன்னா நிறைய பேர் பிரசங்கத்துக்கு போறதில்லை, பிந்திதான் போவாங்க. நீங்க என்ன பிரசங்கம் ரொம்ப நல்லா பண்ணார, ரொம்ப நல்லா பண்ணாரு பிரதர், கேட்க ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா தெரியாது, இது இப்படிதான் இருக்குது. ஒரு செய்தியை கேட்டால் ஆண்டவர் எனக்காக பேசுகிறாரா, என் பாதைகளை மாற்ற பேசுகிறாரா, என்னுடைய வழிகளை காட்டுகிறாரா, என்னை என்கரேஜிங் வார்த்தைகளின் மூலமா என்னை உற்சாகப்படுத்துகிறாரா, கவனமா கேட்டா அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிட முடியும். அப்போ காது உள்ளவன்னா கவனமாய் கேட்கிற ஒருவனாய் இருந்தால் சொல்லக்கூடிய செய்திகள் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்க நிறைய நேரங்கள்ல பிரசங்கிக்கிறவர்களையே நம்ம குறை சொல்லியிருந்தோம். அவர் அப்படிதான் பேசுவார், இவரா இவர் இப்படிதான் பேசுவார், இப்படிதான். அந்த செய்திகளை கேட்பதற்கு நீங்கள் கவனிக்கின்றீர்களா, கவனத்தோடு செல்கின்றீர்களா? ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் என்னோடு என்ன பேச விரும்புகிறீரோ அதை நான் கவனமாய் கேட்க எனக்கு கிருபை தாரும் ஆண்டவரே அப்படிங்கிற ஒரு சிந்தையோடு கூட நம்ம செயல்படுவோமே என்றால் நிச்சயமாகவே காது உள்ளவன் கேட்க கடவன். எனக்கு காது இருந்துச்சுன்னா நான் கேட்பேன். அப்போ உனக்கு நம்ம எங்கே செய்திகளை கேட்டாலும் கவனமாக கேட்டு அந்த வார்த்தைகளின் மூலமாய் ஆண்டவர் இன்னும் உறுதியாக வாழ ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் பாராட்டுவாராக. கண்களை மூடு. நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கிருபையாக தந்திருக்கின்ற அந்த காதை உம்முடைய வார்த்தைகளை கவனிப்பதற்கு சரியாய் பயன்படுத்த எங்களுக்கு உதவி செய்தரணும். நாங்கள் அதை மழுக்கி போட்டு விடக்கூடாது. அப்படி செய்ய போறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.